வணக்கம், நான் கவிதா. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டை தான் உங்களுக்கு நான் சுற்றி காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். எங்கள் வீடு எதுவுமே நான் அரேஞ்ச் பண்ணல, எப்படி இருக்கோ அப்படி தான் நான் காட்ட போகிறேன். வாங்க எங்கள் வீட்டை பார்க்கலாம். இது வந்து கேட்டு, அது ரோடு. ரோட்லேருந்து ஃபஸ்ட்டு கேட்டு. கேட்டு பக்கத்தில் வந்து படி இருக்கும். படி கீழே வந்து மீட்ரு பாக்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். ஸ்ரீராமோட சைக்கிள் எல்லாம் அங்கே தான் விட்டுருப்போம். அங்கே தான் மோட்ரு அதெல்லாம் இருக்கும். அப்படியே உள்ளே வந்துட்டால் எங்களோட வீடு. அங்கே பக்கத்தில் படி இருக்குது. அது வந்து மேலே போகிறதுக்கு படி. அவங்க அப்பா அம்மாலாம் மேலே தான் இருக்காங்க, மேல் வீட்டில். இது வந்து ஹாலு. எங்களுக்கு ஃபஸ்ட்டு உள்ளே வந்தோடனே ஃபஸ்ட்டு ஹாலு பாருங்கள், இதான் ஃபுல் ஹாலு. அது வந்து கலராக இருக்கிறது என்னென்னா, அது வந்து டைல்ஸ் வந்து உடஞ்சிடுச்சு, உப்பி வந்து உடஞ்சிடுச்சு. அதனால் அந்த டைல்ஸ் எடுத்துகிட்டு நாங்கள் சிமெண்ட்டு போட்டு வச்சுருக்கோம். அதனால் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்திங்கன்னா ஒரு டிவி இருக்கும். டிவி சின்ன டிவி தான். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இது வந்து பெட்ரூமு. இங்கே வந்து ஸ்ரீவர்ஷன் தூங்கின்னு இருக்கோம். அதனால் நான் பெட்ரூம் வந்து உங்களுக்கு காட்டல, லைட்டு போட்டு அவன் எந்திரிச்சிடுவான். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா, இவங்க அப்பா வந்து இறந்துட்டாங்க. அவங்களோட ஃபோட்டோ வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து இங்கே டிவி இருக்கும். மேலே வந்து ரெண்டு டெரிபேட்டர் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் இந்த செல்ஃப் ஃபுல்லாகவே எல்லாமே விளையாட்டு பொருள் தான் இருக்கும். ஏன்னா குழந்தைங்க டக்குன்னு எடுத்து விளையாடிட்டு வைப்பாங்க அப்படின்றதுக்காக அவங்க வந்து ஃபிஷ் தொட்டி ஒன்று வச்சுருக்கோம். இது வந்து ஸ்நாக்ஸ் டப்பா. எது இருந்தாலும் இல்லைனாலும் முதல்ல ஸ்நாக்ஸ் இருக்கும் எங்கள் வீட்டில் எப்போதுமே. இது வந்து ஃபிஷ் தொட்டி. அது வந்து ரெண்டு மூணு மீன் செத்து போச்சு. அதனால் வந்து அதை காய வச்சு அப்புறமா தண்ணி ஊற்றலான்றதுக்காக நான் காய வச்சு வச்சுருக்கோம். இன்னும் தண்ணிலாம் எதுவும் ஊற்றலை, மீனும் எதுவுமே இல்லை. இது வந்து செல்ஃபெல்லாம் அப்படி அப்படியே தான் இருக்கும். இங்கே வந்து பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜுக்கு மேலே வந்து எங்களோட கல்யாண ஃபோட்டோ. ஃபோட்டோஸ்லாம் அதிகமாக இருக்காது வீட்டில். ஏன்னா நாங்கள் இந்த எல்லார் வீட்லேயும் ஆணி அடிக்கக்கூடாது அப்படி இப்படின்னு ரூல்ஸ் போடுவாங்க இல்லையா, அதனால் நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் அதிகமாக நாங்கள் வச்சது கிடையாது. இந்த ஒரு ஃபோட்டோ தான் இருக்கும். அதுவும் இது ஆணி அடிக்காமல் தான் வச்சுருக்கோம். அவ்வளோதான். இதுதான் ஹாலு. அங்கே ஒரு வாஷ் பேஷன் இருக்கும். பக்கத்தில் வந்து சேரில் துவைச்ச துணியெல்லாம் போட்டிருக்கேன் மடிக்கிறதுக்காக. இந்த சோஃபா, பலூன்லாம் இப்போ தான் ஸ்ரீவர்ஷம் விளாடிட்டு போட்டு போனோம். துணி மடிக்கிறதுக்காக சேரில் போட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதான். இதுதான் ஹாலு. இவ்வளோ தான் இங்கே இருக்கும். அடுத்து வந்து கிச்சன் பார்க்கலாம். கிச்சன் லைட்டு போடாமல் இருக்குது, லைட்டு போட்டுக்கலாம் முதல்ல. இதுதான் ஓவராக கிச்சன் இப்படி தான் இருக்கும்.
இங்கே போனோடனே ஃபஸ்ட்டில் வந்து காய்கறி கூட வச்சுருப்பேன். உருளைக்கிழங்கு, வெங்காயம், பூண்டு இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுக்கிறதுக்காக இது ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டாண்டு இருக்கும். அப்புறம் பக்கத்தில் குடிக்கிற தண்ணி ஒரு சில்வர் தவலில் வச்சுருப்பேன். ரெண்டு குடத்துலேயும் சமைக்கிறதுக்காக தண்ணி இருக்கும். அதுக்கப்புறம் இன்றைக்கி சமைச்சிருந்த சாப்பாடு இருக்கும் குக்கரில். மீன் வறுத்தோம் இன்றைக்கி. சாம்பார் வச்சுட்டு மீன் வறுத்தோம். சாப்பிட்டாச்சு எல்லோரும். மீதி மீன் மட்டும் ஒன்றே ஒன்று இருக்கும். சாதம் கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் ஒரு மீன் இருக்கும். இன்னும் பாத்திரம் கூட தேய்க்கல, அடுப்படியும் க்ளீன் பண்ணலை. சரி, ஸ்ரீவர்ஷன் தூங்கின்னு இருக்கான், அவன் தூங்குறதுக்குள்ளேயே இந்த வீடியோ எடுத்துடலாம் அப்படின்றதுக்காக நான் எடுத்துன்னு இருக்கேன். நான் எதுவுமே க்ளீன் பண்ணலை. இங்கே சாமி செல்ஃபு நான் வந்து அது ஸ்க்ரீன் போட்டே வச்சுருப்பேன் எப்போவுமே. இப்போ சாமி கும்பிடுறது மட்டும் ஓப்பன் பண்ணி சாமி கும்பிட்டு க்ளோஸ் பண்ணிவிடுவோம். இந்த கீழே பார்த்திங்கன்னா சாப்பாட்டு அரிசி இருக்கும். அது பக்கத்துலேயே வந்து ரேஷன் அரிசி இருக்கும் டிஃபனுக்கு. இது ஃபுல்லாக செல்ஃபில் ஃபுல்லாக மளிகை சாமான்கள்லாம் வச்சுருப்பேன். மளிகை சாமானுங்க, ஊறுகாங்க, அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இது ஃபுல்லாக அந்த செல்ஃபில் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்குவோம். கிரைண்டர் வந்து கீழே வச்சுருக்கேன். அது வந்து கிரைண்டர், அது நான் யூஸ் பண்ணுறதே இல்லை, இருந்தாலும் சும்மாவே கிடக்காது. இதுதான் ஃபுல்லாக இதுதான் கிச்சன். அதுக்கு அடுத்து வந்து பார்க்கலாம். அதுக்கடுத்து வந்து பாத்ரூம் இருக்கும். இது வந்து குளிக்கிற பாத்ரூமு. பக்கத்துலேயே டாய்லெட் இருக்கும். தனித்தனியாக இருக்கும் பாத்ரூமு. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.